வணக்கம், welcome to Tenkasi Properties. நம்ம இந்த வீடியோவில் நம்ம தென்காசி மாவட்டம் Pavoorchatram Teachers Colony யில் நாலு புள்ளி அறுபத்தஞ்சு சென்ட் லேண்ட் ஏரியாவில் ஆயிரத்தி ஐநூறு சதுரடியில் நார்த் ஃபேஸிங்கில் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணி சேல்ஸ்க்கு ரெடியாக வந்திருக்கிற வீட்டோட ஃபுல் வீடியோ பார்க்க போகிறோம். இந்த வீடியோ நம்ம பாவூர்சத்திரம் கேடிசி நகருக்கு தென் பக்கமாக கிழக்கு பக்கமாக டீச்சர்ஸ் காலனியில் அமைஞ்சிருக்குது. நார்த் ஃபேஸிங்கில் இந்த வீடு கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்காங்க. ரெண்டு பெட்ரூம் ஒரு ஹால் கிச்சனோட இந்த வீடு கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணி கொண்டு சேல்ஸுக்கு கொண்டு வந்திருக்காங்க. தென்காசி மாவட்டம் பாவூர்சத்திரம் தென்காசியிலிருந்து ஆறே கிலோமீட்டரில் அமைஞ்சிருக்குது. வீட்டுக்குள்ளே நுழைஞ்சதுமே car parking, portico area, right side கொஞ்சம் காலி பிளேஸ் கொடுத்துருக்காங்க. அதுக்கடுத்து மாடிக்கு போகிற ஸ்டேர்கேஸ், ஸ்டேர்கேஸ்க்கு பக்கத்துலேயே ஒரு பாத்ரூம் அமைச்சு கொடுத்துருக்காங்க. போர்ட்டிகோட சைஸ் இருபத்தி அஞ்சுக்கு பதிமூணுங்கிற சைஸில் அமைச்சு கொடுத்துருக்காங்க. முதல் ரெண்டு பெட்ரூம், ரெண்டுக்குமே அட்டாச் பாத்ரூம், வெளியில் செப்பரேட்டாக ஒரு பாத்ரூமும் அமைச்சு கொடுத்துருக்காங்க. வீடு வடக்கு பார்க்க கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்காங்க. வீட்டோட எல்லா ஒர்க்குமே நல்ல குவாலிட்டியான மெட்டீரியல் யூஸ் பண்ணி கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணிருக்கதா பில்டர் சொல்லியிருக்காரு. இந்த வீட்டோட வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். வீடு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா ப்ராப்பர்ட்டியை விசிட் பண்ணுவாங்க. டேரெக்டாக ப்ராப்பர்ட்டியை விசிட் பண்ணிட்டு ப்ராப்பர்ட்டியோட ஓனர்கிட்ட பேசி உங்களுக்கு ஒரு பெஸ்ட் ரேட்டுக்கு வாங்கி தரோம். வீட்டை சுற்றி ஃபுல்லாக காம்பவுண்ட் அமைச்சு கொடுத்துருக்காங்க. கார் பார்க்கிங்கோட சைடு வால் ஃபுல்லாமே டைல்ஸ் ஒட்டி ஃபினிஷ் பண்ணி கொடுத்துருக்காங்க. வீட்டுக்குள்ளே மூணு படி வச்சு ஏறி போகிற மாதிரி வாஸ்துப்படி கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்காங்க. வீட்டோட மெயின் டோர், வீட்டோட ஹால் பதினாறுக்கு பதினாறுங்கிற சைஸில் அமைச்சு கொடுத்துருக்காங்க. ஹால்லே ஒரு பூஜை ரூம், டிவி வைக்கிறதுக்கு ஷோகேஸ் மாதிரி அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஏர் வென்டிலேஷனுக்காக ரெண்டு ஜன்னல் ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்காங்க. வீட்டில் லைட் எதுவுமே ஆன் பண்ணலை. லைட் ஆன் பண்ணாமலே வீடு இவ்வளோ பிரைட்டாக இருக்குது. ஏர் வென்டிலேஷனுக்காக ஜன்னல் நிறைய வச்சுருக்காங்க. ஃப்ளோரிங் கிரானைட் போட்டு ஃபினிஷ் பண்ணியிருக்காங்க. வீடு பார்க்குறதுக்கு குவாலிட்டியாகவும் ரிச்சாகவும் நீட்டாகவும் இருக்குது. ப்ராப்பர்ட்டி பிடிச்சிருந்துச்சுன்னா டேரெக்டாக விசிட் பண்ணுங்கள். தென்காசியிலேருந்து ஆறு கிலோமீட்டர் பாவூர்சத்திரம் டீச்சர்ஸ் காலனியில் இந்த வீடு அமைஞ்சிருக்குது. தென்காசி மாவட்டத்தில் உங்களுக்கு எதுவும் ப்ராப்பர்ட்டி வாங்கணும் செல் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா எங்களுக்கு கால் பண்ணுங்கள். நம்ம சேனல் மூலம் ப்ரொமோட் பண்ணி உங்கள் ப்ராப்பர்ட்டியை செல் பண்ணி கொடுக்குறோம். வீடோட ஃபஸ்ட் பெட்ரூம் பத்துக்கு பத்துங்கிற சைஸில் அமைச்சு கொடுத்துருக்காங்க. வித் அட்டாச் பாத்ரூமோட இந்த பெட்ரூம் அமைச்சிருக்காங்க. வீட்டுக்குள்ளே இருக்க ரெண்டு பெட்ரூமுக்குமே அட்டாச் பாத்ரூம் வெஸ்டர்ன் சைடில் அமைச்சு கொடுத்துருக்காங்க. பெட்ரூமில் ரெண்டு ரூம் ரெண்டு பெட்ரூம்லுமே ஸ்டோரேஜுக்காக கபோர்டும் அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. வீட்டில் இன்னும் சின்ன சின்ன வேலைகள் இருக்குது. உங்களுக்கு ப்ராப்பர்ட்டி பிடிச்சிருச்சுன்னா எல்லா வேலையுமே ஃபினிஷ் பண்ணி கொடுத்துருவாங்க. இந்த வீடு வாங்குறதுக்கு உங்களுக்கு லோன் எலிஜிபிள் இருந்ததுன்னா நீங்கள் லோன் அரேஞ்ச் பண்ணியும் இந்த வீட்டை நீங்கள் உங்களுக்கு சொந்தமாக்கிக்கிடலாம். அடுத்த வீட்டோட மாஸ்டர் பெட்ரூம் பதினாறுக்கு பத்துங்கிற சைஸில் தென்மேற்கு திசையில் அமைச்சு கொடுத்துருக்காங்க. கிச்சனும் இதே சைஸில் அமைச்சு கொடுத்துருக்காங்க.
நம்ம இடத்துக்கு பக்கத்தில் இருக்கிற bus stop K K T C Nagar bus ஸ்டாப்பும் ஒரே தூரம், பாவூர்சத்திரம் செல்வநாயபுரமும் ஒரே தூரத்தில் அமைஞ்சிருக்குது. ஸோ ரெண்டுலுமே வாக்கபிள் டிஸ்டன்ஸில் அமைஞ்சிருக்குது. இறங்கி கொஞ்சம் தூரம் நடந்து வந்தாலே போதும், பஸ் ஸ்டாண்ட்லேருந்து வீட்டுக்கு வந்துடலாம். பஸ் ஸ்டாப்லேருந்து பாவூர்சத்திரம் பஸ் ஸ்டாண்டுங்கிறது ரெண்டு கிலோமீட்டர் இருக்கும். தென்கிழக்கு திசையில் வீட்டுக்கு உண்டான கிச்சன் அமைச்சு கொடுத்துருக்காங்க. அதுலேயும் பின்னாடி ஒரு புறவாசல் அமைச்சு கொடுத்துருக்காங்க. கிச்சனோட சைஸ் பதினாறுக்கு பத்துங்கிற சைஸ் மாதிரி பெரிய சைஸாக அமைச்சு கொடுத்துருக்காங்க. அதிலே டைனிங்கும் அரேஞ்ச் பண்ணிக்கலாம். இந்த ப்ராப்பர்ட்டி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா டிஸ்பிளேல இருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்கள், ப்ராப்பர்ட்டியை விசிட் பண்ணுங்கள். இது மட்டும் இல்லாமல் பாவூர்சத்திரத்தில் நம்மக்கிட்ட இருபத்தி ஏழு லட்ச ரூபாயிலிருந்து ஒரு கோடி ரூபா வரைக்கும் வீடுகள் சேல்ஸ்க்கு இருக்குது. உங்களுக்கு எதுவும் ப்ராப்பர்ட்டி வாங்கணும் வைக்கணும்னு நினச்சிங்கன்னா கால் பண்ணுங்கள். Thank you thank you for வாட்சிங்.